ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சேத்தனனுடைய செயல்பாடு அப்படிங்கிறத அனுபவித்துக் கொண்டு வரோம். அதிலே முதல் மூன்று வார்த்தையை அனுபவித்தோம். அதாவது சேத்தனன் நினைவு நினைக்க வேண்டும்னு சொன்னா அதற்கு எம்பெருமான் ஆறு பிரகாரமாக நினைவு கொள்ளுவான் அப்படின்னு காட்டுறார் இந்த வார்த்தையிலே. அதுதான் முதலிலே கர்த்திருவம் அப்படின்னும், இரண்டாவது காரயித்ருத்வம் என்றும், மூன்றாவது உதாசீனத்துவம் அப்படின்னு பார்த்தோம். கர்த்திருவம் அப்படின்னு சொல்லும் பொழுது இவன் முதலிலே நினைக்க வேண்டும். காரயித்ருத்துவம் அப்படின்னு சொல்லும் பொழுது இவன் நினைக்கும்படிக்கு அவன் அந்த நினைவை உண்டாக்குகின்றான் அப்படின்னு சொன்னோம். உதாசீனத்துவம் அப்படின்னு சொல்லும் பொழுது இவன் இவனுடைய அந்த நினைவு, இந்த சேத்தனனுடைய நினைவு அப்படிங்கிறது இவனுடைய கர்மமடியாக ஏற்படுவது. உதாசீனமா உதாசீனனாக இருக்கின்றான் இந்த செயலிலே. நேரே பார்த்து கூட அதில் ஈடுபடாமல் இவன் கர்மமடியாகவே அந்த நினைவு ஏற்படுகின்றது அப்படின்னு நமக்கு தெளிவாக காட்டினார். இப்ப நாலாவது அனுமந்திருத்துவம் அப்படின்னு சொல்றது. அனுமந்திருத்துவம்னா இவன் நினைக்கும் இடத்தில் விலக்க வல்லனா இருக்கச் செய்தே விலக்காது ஒழிகை. அனுமந்திருத்துவம்னா அனுமதின்னு வைத்துக் கொள்ளலாம், எளிதாக புரிய வேண்டும் அப்படின்னா. இப்ப எம்பெருமான் இவன் நினைக்கக்கூடியது ஒரு கெட்ட விஷயமோ இல்ல நல்லதே நினைக்கின்றானோ அப்படின்னு சொன்னா அதை விலக்க வல்ல சக்தி படைத்தவன் எம்பெருமானா இருக்கான். ஆனால் அதை செய்கின்றானா அதை செய்வது இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டா இந்த சேதனனுக்கு இவன் சித்து சக்தியும் பிரவிருத்தி சக்தியும் கொடுத்திருக்கான். சேத்தனன்னு சொல்லும் பொழுது ஞானமும் இருக்கு. அப்போ எல்லாமே எம்பெருமானே செய்து விடுகின்றான் அப்படின்னு சொன்னா இந்த சேத்தனனுக்கு செய்வதற்கு அந்த ஞானத்திற்கு ஒன்றும் வழி இல்லாமல் ஆகிவிடும். மேற்கொண்டு இந்த சேத்தனர்களுக்கு சுவாதந்திரியமும் அளித்திருக்கான் எம்பெருமான். அப்படி தன்னுடைய காரியங்களை செய்வதற்கு புண்ணிய காரியங்களோ பாப காரியங்களோ அதற்கு ஏற்றபடிதான் இந்த சேத்தனர்கள் தங்கள் பலனை பெறுவார்கள் அப்படின்னு சொல்றதுனாலே எம்பெருமான் இந்த சேத்தனனுடைய நினைவு நல்லது கெட்டது அப்படின்னு அந்த கெட்ட நினைவுகளை விலக்குவதற்கோ நல்லதையே கொடுப்பதற்கோ சக்தி படைத்தவனாய் வல்லவனாய் இருந்தாலும் கூட அது விலக்காது ஒழிகை இருக்கின்றான், விலக்காது இருக்கின்றான். அப்ப எல்லாமே இந்த நல்லதோ கெட்டதோ இந்த சேத்தனர்களே சுவா தன்னுடைய சுவாதந்திரியத்திலே சித்து சக்தியிலே தங்களுடைய சக்தியிலே அவர்கள் அதை செய்து நினைத்து கர்மமடியாக நினைத்து அதற்கு ஏற்றாற் போலே பலன் பெற வேண்டும் அப்படின்னு காட்டுறார். ஆக நாலாவது அனுமந்திருத்துவம் அப்படின்னு காட்டுறார். ஐந்தாவது சககாரித்துவம் ஆவது. சேத்தனன் ஈஸ்வரனை ஒழிய ஒரு பிரவிற்த்தி நிவிருத்தி சமனன்றிக்கே இருக்கை. ஒரு பிரவிற்த்தி நிவிருத்தி சமனன்றிக்கே இருப்பது அப்படின்னு சொன்னா இந்த சககாரி அப்படின்னு சொல்லும் பொழுது உதவி அப்படின்னு அர்த்தம். அப்ப அந்த சேத்தனன் ஈஸ்வரனான எம்பெருமானை ஒழிய ஒரு பிரவிற்த்தி அப்படின்னா ஈடுபடுவது, நிவிற்த்தி அப்படின்னா பின்வாங்குவது, பின்வாங்குவது சமணன்றிக்கே இருக்கை, ஒரு உதவி. சககாரித்துவம்னு சொல்லும் பொழுது உதவின்னு சொன்னோம். அப்ப அந்த ஈஸ்வரன் அப்படிங்கிற உதவி இல்லாமல் அவன் இதிலே ஒரு பிரவிற்த்தியோ நிவிற்த்தியோ ஈடுபடுவதோ பின்வாங்குவதோ அப்படிப்பட்ட நிலைமை இல்லாமல் இருக்கின்றான் இந்த சேத்தனானவன் அப்படின்னு தெரிகிறது. ஆக அனுமந்திருத்துவம் அப்படிங்கும் பொழுது எம்பெருமான் அனுமதிக்கக்கூடிய சக்தி உடையவனா இருந்தாலும் கூட என்ன அனுமதி, இவனுடைய கெட்ட நினைவுகள் கெட்ட செயல்களை விலக்குவதற்கு சக்தி படைத்தவனா இருந்தாலும் கூட விலக்காது இருக்கான், இந்த சேத்தனர்களுக்கே அனுமதி கொடுத்திருக்கான். அதனால அனுமந்திருத்துவம் அப்படின்னு சொன்னார். சககாரித்துவம்னு சொல்லும் பொழுது உதவி புரிவது அப்படின்னு. அப்போ அந்த சேத்தனர்களானவர்கள் பிரவிற்த்தியிலோ நிவிற்த்தியிலோ ஈஸ்வரனுடைய ஈஸ்வரனை ஒழிய ஒரு க்ஷமணன்றிக்கே இருக்கின்றார்கள். அப்ப ஈஸ்வரனை செய்கின்றான், உதவி செய்கின்றான் அப்படின்னு தெரிகிறது. கடைசியா பலப்பிரதத்துவம் ஆவது. இவை இத்தனையும் இவன் பண்ணின கர்மத்தினுடைய பலமாயிருக்கை. அப்போ இவன் செய்யக்கூடிய நினைவு நினைவோ செயலோ அத்தனையுமே இந்த சேத்தனானவன் பண்ணின கர்மத்தினுடைய பலன்தானே தவிர இவனா செய்து கொள்றது அப்படிங்கிறது கிடையாது. இப்ப நமக்கே ஒரு நினைவுகள் ஏற்படுகின்றது அப்படின்னு சொன்னா, இந்த நினைவு ஏற்பட்டு அதிலேயே நினைத்து கொண்டு ஈடுபட்டு கொண்டிருக்கோம் அப்படின்னு சொன்னா அது எல்லாமே இவனுடைய கர்மத்தாலே வந்தது. அந்த பலம் அத்தனையுமே கர்மத்தாலே ஏற்பட்டதே தவிர வேறு ஒன்றும் கிடையாது அப்படின்றார். இப்போ இது இந்த வார்த்தையிலே பல ஆச்சாரியர்களினுடைய அர்த்தங்கள் மாறுபட்டிருப்பது, ஒன்றோடு ஒன்று முரண்பட்டிருப்பது அப்படிங்கிறது இந்த இடத்துலையும் காட்டுறார். இப்போ பொதுவாகவே இந்த இடத்துல சொல்லும் பொழுது உதாசீனத்துவம் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அப்போ உதாசீனத்துவம் அப்படிங்கிறது இவன் நினைப்பிக்கும் இடத்தில் இவன் கர்மமடியாகத்தான் நினைக்கின்றான், உதாசீனனா இருக்கார் அப்படின்னு சொன்னார். அப்ப அதுல நடாதூரம்மாள் அவருடைய எண்ணம், அவருடைய வார்த்தை காட்டுறார். தனக்கு, அதாவது எம்பெருமானுக்கு வைஷமிய நைர்கிரண்யங்கள் ஏற்படாமல் இருக்க எம்பெருமான் சேத்தனனுடைய முதல் முயற்சியில் அவனுக்கு சுவாதந்திரியம் அளித்து தான் உதாசீனனாய் இருக்கின்றான் அப்படின்னு காட்டுறார். அப்ப அதைத்தான் இப்ப அர்த்தத்தை பார்த்தோம். எம்பெருமானுக்கு பக்ஷபாதம் உடையவன் அப்படின்ற சொல்லோ, இப்படிப்பட்ட நிலை உடையவன் அப்படிங்கிறது ஏற்படாது இருக்கவும், குரூரத்தன்மை நைர்கிரண்யன் அப்படின்னு ஒரு நிலை ஏற்படாமல் இருக்க அவன் என்ன செய்கின்றான், இந்த சேதனனுக்கே சுவாதந்திரத்தை கொடுத்து அவனையே நினைக்கும்படிக்கு செய்கின்றான் அப்படின்னு நடாதூர் அம்மாள் காட்டுகின்றார். அதே உதாசீனனாகவே இருக்கின்றான்னு அழகிய மணவாள சீயரும் நமக்கு காட்டுகின்றார். அதாவது புண்ணிய கர்மங்களோ பாப கர்மங்களோ எல்லாமே அவருடைய முயற்சியாலே அவருடைய கர்மத்தாலேயே நடக்கின்றது. இந்த சேதனனுடைய கர்மமடியாகவே நடக்கின்றது. செயலோ இல்ல நினைவோ அத்தனையுமே அவனுடைய கர்மமடியாகத்தான் நடக்கின்றது அப்படிங்கிறதையும் அழகிய மணவாள சீயரும் நமக்கு இந்த இடத்திலே காட்டி கொடுக்கிறார். மாமுனிகளும் தத்துவத்திரய வியாக்கியானத்திலே மிக அழகாக இந்த பட்சத்தையே ஆதரிக்கின்றார் அப்படின்னு காட்டுறது. ஆக இதுல ஒரு அர்த்தம் என்ன சொல்றார் அப்படின்னா, இப்ப நாம் இந்த சாரமா என்ன தெரிந்து கொண்டோம்? சேத்தனனுடைய செயல்பாடு அப்படின்னு சொல்லும் பொழுது அவனுடைய நினைவு அப்படிங்கிறது அவனுடைய கர்மமடியாக ஏற்படக்கூடியது, அதற்குரிய பலனை அவன் அனுபவிக்கின்றான் அப்படிங்கிறத தவிர இதுல எம்பெருமான் அவனுக்கு இவன் நன்னாக நினைக்கும்படிக்கு நன்னாக செயல் பண்ணும்படிக்கு அவன் செய்கின்றான், ஒரு சேத்தனனுக்கோ இவனுக்கு தாழ்ந்திருக்கும்படிக்கு பண்ணுகின்றான் அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது அப்படின்னு நமக்கு நன்னாக தெரிகின்றது. இதையே ஆழ்வார்களிடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அவர்களுடைய நினைவையோ செயலையோ எம்பெருமான் தானிட்ட தானிட்ட செயலாகவே கொள்ளுவான், தன் செயலாகவே கொள்ளுவான் அப்படின்னு அர்த்தமாறது. இப்போ சேத்தனர்களிடத்துல பார்க்கும்பொழுது எல்லாம் அவர்கள் கர்மமாகவே நடக்கின்றது அப்படின்னு பார்த்தோம். ஆனா ஆழ்வார்கள் விஷயத்துல பார்க்கும் பொழுது பிரவிற்த்தியோ நிவிற்த்தியோ எல்லாமே ஈஸ்வரனே கையிலே எடுக்கின்றான். அவர்களுக்கு கர்ம வசப்பட்டவர்கள் அப்படின்றது கிடையாது, கர்மம் கிடையாது. அதனாலே அவர்கள் செய்யக்கூடிய செயல் அத்தனையுமே எம்பெருமான் நினைக்கக்கூடிய செயல், அவனிட்ட வழக்கு, அவன் திருவுள்ளத்திலே நினைக்கக்கூடிய செயல், அவன் கையிலே எடுத்திருக்கக்கூடிய செயலாகவே இந்த இடத்திலே ஆகின்றது அப்படிங்கிறதையும் ஸ்ரீவச்சன பூஷணத்திலேயும் நாம் நன்னாக அறிந்து கொள்ளலாம். அப்ப ஆழ்வார்கள்லாம் இந்த லோகத்திலே பிறந்தார்களே அப்படின்னு பார்த்தால் அப்ப எல்லாமே கர்மத்தினாலே தானே இந்த பிறப்புங்கிறது இந்த சம்சாரத்திலே நடக்கின்றது. அப்ப ஆழ்வார்களுக்கு இது எல்லாம் எப்படி சாத்தியமானது அப்படின்னு பார்த்தா, ஆழ்வார்கள் தாங்கள் விருப்பப்பட்டு இந்த லோகத்திலே பிறக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் கொள்ளவில்லை. தன்னுடைய காரியத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காக ஆழ்வார்களை எம்பெருமான் பிரயோஜனப்படுத்தி கொண்டான், அவர்களை பிறக்கும்படிக்கு பண்ணினான். தன்னுடைய அருளாலேயே அவர்களுக்கு மயர்வர மதிநலம் அளித்து இந்த லோகத்தில் இருக்கக்கூடியவர்கள்லாம் ஓய்வு பெறும்படிக்கு தன்னை அறியும்படிக்கு செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஆசையை ஆசையினாலேயே இந்த காரியத்தை செய்தான். அப்படிங்கிறதுனால பகவத் இச்சையாலே அவர்கள் இந்த காரிய இந்த அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் அத்தனையுமே இருக்கின்றது அப்படிங்கிறதையும் நாம் கொள்ளலாம். அப்போ சாரம் என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த சேத்தனன் ஒன்றை நினைக்கும் பொழுது ஈஸ்வரன் திருவுள்ளத்திலே ஆறு பிரகாரமான நினைவு கூடின போதாயிட்டு போதலாவது அப்படின்னு சொன்னார் இல்லையா? அப்போ கர்த்திருவம், காரயித்ருத்வம், உதாசீனத்துவம், அனுமந்திருத்துவம், சககாரித்துவம், பலப்பிரதத்துவம் அப்படின்னு சொல்றதுனால இந்த ஆறுமே எம்பெருமான் நினைப்பான். நினைத்தால்தான் இந்த சேத்தனான சேத்தனனானவன் ஒரு நினைவை நினைக்க முடியும் அப்படின்னு காட்டுறார். ஆனா அந்த நினைவுமே இவனுடைய கர்மத்தின் அடியாக வருவது, அதுக்கேற்றார் போல பலனை இவன் அனுபவிக்கின்றான். இதுல ஈஸ்வரனான எம்பெருமான் செய்வதற்கு ஒன்றுமே கிடையாது. தன்னுடைய சுவாதந்திரியத்தாலே இவன் செய்வதனாலே அதற்குரிய பலனை இவன் நல்லதோ கெட்டதோ இவன் அனுபவிக்கின்றான் அப்படிங்கிறத இந்த சேத்தனனுடைய செயல்பாடு நினைவுங்கிறதுல இன்று நாம் கூடியிருந்து அனுபவித்தோம். ஆழ்ந்த அர்த்தங்கள், தத்துவத்ரயத்தினுடைய அர்த்தங்களை நமக்கு சொல்லக்கூடியதான வார்த்தைகள் இப்படி அனுபவிப்பதற்கு ஆழ்வார் ஆச்சாரியர்கள் நம்ம.